ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு. அதுக்கு நம்ம ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். அது கூட நமக்கு தேவையான அளவு தாளிப்புக்காக கொஞ்சமாக கடுகு, அப்புறம் நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து ஆஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அதையும் சேர்த்துக்கிடலாம். அது கூடவே நம்ம 2 பச்சை மிளகா, ஸோ காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து 4ஆக வெட்டி சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எத்தனை தேவையோ உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் நீங்கள் சேர்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் கரம் மசாலா பொடியும் அப்புறம் வத்தல் பொடியும் கொஞ்சமாக ஆட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகவும் நம்ம ஒரு 2 பழமான தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதையுமே நம்ம நல்லா போட்டு வதக்கி விடலாம். ஸோ இதுக்கு இடையில நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பட்டாணி அப்புறம் உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் ஒன்றா போட்டு ஆவியை போட்டு எடுத்து வச்சுருந்தேன், உப்பு போட்டு. ஸோ அதையும் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கிறலாம். பட்டாணி அப்புறம் உருளைக்கிழங்கு, அதை வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து ரெண்டையுமே ஒன்றா போட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சேன். ஸோ வெந்துட்டு, ஸோ அதையுமே நம்ம வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். இது வந்து நார்மலாகவே நமக்கு இட்லி குருமா அப்புறம் வந்து வெறும் சாதம் சூடு சாதத்தோடையெல்லாம் வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நமக்கு நிறையா ஹோட்டல் கடையில் நமக்கு சாப்பிட்ருப்போம் இந்த கூட்டு வந்து. ஸோ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து அப்படியே பக்காவாக இருக்கும். ஸோ எந்த சேஞ்சும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த ஒரு பெரிய உருளைக்கிழங்கு 2, ஸோ அதை வந்து நான் அவிச்சு வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, அதையும் போட்டு நம்ம நல்லா இதில் போட்டு மசிச்சு விடலாம். நம்ம கரண்டியாலேயே இதை மசிச்சிடலாம். ஸோ தனியாக நம்ம கையால் மசிச்சு சேர்க்கணும் அப்படின்றதுலாம் இல்லை, இது வந்து மசிஞ்சிரும். ஸோ வந்து மசிச்சு நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அது வந்து நான் வந்து அந்த கரண்டியாலேயே நல்லா மசிச்சு விட்றேன். நல்லாவே அது மசிஞ்சிரும். இது கூட நம்ம வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கிளறி விடலாம். இப்போ பாருங்களேன், உருளைக்கிழங்கு நம்ம கரண்டியை வச்சு அழுத்த அழுத்த அது வந்து நல்லாவே மசிஞ்சிரும். ஸோ நம்ம இப்போ இது கூட என்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்கணும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. அப்புறம் காரத்துக்கு தகுந்தாப்போல் கொஞ்சமாக வத்தல் பொடி. ஸோ அது மட்டும்தான் நமக்கு. ஸோ வந்து டேஸ்ட் வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா வீடியோஸ் வரும். ஸோ ஈஸி குக்கிங் வீடியோஸ் தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போது நம்ம கூட்டு ரெடி ஆகிட்டு, ஸோ நம்ம சாப்பிட தயாராகலாம்.